உயர் இரத்த அழுத்தம் பொதுவானது, ஆனால் அதை கட்டுக்குள் கொண்டு வர அல்லது தடுக்கும் வழிகள் உள்ளன. இரத்த அழுத்தம் அதிகமானால் இதய கோளாறு, பக்கவாதம் ஏற்படும். குறைந்தாலும் கோளாறே. எந்த உணவு இரத்த அழுத்தத்தை குறைக்கும் என சிந்தித்து ஆரோக்கியமான உணவினை உண்ண வேண்டும். இரத்த அழுத்தம் என்றால் என்ன? இரத்த அழுத்தம் என்பது இதயம் உடலை சுற்றி இரத்தம் சுற்றி வர இரத்தத்தை பம்ப் செய்யும்போது இரத்தம் தமனிகளின் சுவர்களில் அழுத்தும் அழுத்தமாகும். இது இரண்டு எண்களால் அளவிடப்படும். இதயம் சுருங்கி இரத்தத்தை தமனிகளின் வழியாக கட்டாயப்படுத்துவதால் ஏற்படும் அழுத்தம் இது சிஸ்டாலிக் அழுத்தம் எனப்படும். இதய துடிப்புகளுக்கு இடையில் தமனிகளில் உள்ள அழுத்தம் டயஸ்டாலிக் அழுத்தம் ஆகும். இரத்த அழுத்தத்தை 130/90 mmHg என்று அழைப்பர். mmHg என்பது மில்லி மீட்டர்ஸ் ஆஃப் மெர்க்குரி என பொருள்படும். இரத்த அழுத்தம் ஏற்பட காரணம்: வயது முதிர்வு, பரம்பரை, தைராய்டு, ஹார்மோன் பிரச்சனை, இதய அடைப்பு, சிறுநீரக கோளாறு, உணவு முறை, தூக்கமின்மை, மன அழுத்தம். இரத்த அழுத்தத்திற்கான அறிகுறிகள்: கண் மங்கலாகுதல், காதில் சத்தம், வயிறு எரிச்சல், புளித்த ஏப்பம், நெஞ்செரிச்சல், பதட்டம், மன அமைதியின்மை. இரத்த அழுத்தம் ஏற்படாமல் தடுக்கும் வழிகள்: உடல் எடையை குறைத்தல், தொடர்ந்து உடற்பயிற்சி செய்தல், ஆரோக்கியமான உணவை உண்ணுதல், உப்பை குறைத்து கொள்ளுதல், மது புகை தவிர்த்தல், இரவில் நல்ல தூக்கம், மன அழுத்தம் குறைத்தல், இரத்த அழுத்தம் அடிக்கடி கண்காணித்தல், கொழுப்பு மற்றும் இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்க இரத்த அழுத்தம் ஏற்படாமல் தவிர்க்கலாம். மருந்தில்லாமல் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் உணவுகள்: தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பீட்ரூட் சாறு எடுத்துக்கொள்ளலாம். பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட்டுகள் இரத்த நாளங்களை தளர்த்தி இரத்த அழுத்தத்தை குறைக்கும். இரவில் பாலில் 4 பல் பூண்டை உரித்து போட்டு காய்ச்சிய பாலை குடித்துவிட்டு பூண்டையும் சாப்பிட இரத்த அழுத்தம் குறையும். பூண்டு செரட்டோனின் எனும் ஹார்மோனை சுரந்து ஆழ்ந்த தூக்கத்தை வரவழைக்கும்.
சிட்ரஸ் பழங்களில் உள்ள விட்டமின் சி உடலில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து இரத்த ஓட்டம் சீராகி இரத்த அழுத்தம் வராமல் தடுக்கும். கால்சியம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள இரத்த குழாய்களின் பணியை சீராக்க உதவும். வெள்ளை தாமரை தேநீரில் உள்ள கால்சியம், ஜிங்க், காப்பர் இரத்த குழாய்களை சீராக்கி இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். கொத்தமல்லி விதை, சீரகம் இரண்டையும் கலந்த பொடியை ஒரு ஸ்பூன் சுடுதண்ணீரில் தேன் கலந்து குடிக்க இரத்த அழுத்தம் கட்டுக்குள் இருக்கும். தினமும் செம்பருத்தி தேநீர் குடிக்கலாம். லவங்கப்பட்டை தேநீர் குடிக்கலாம். சியா விதைகள், ஆளி விதைகள், பூசணி விதைகள் எடுக்க இரத்த அழுத்தம் குறையும். மாதுளை பழம் எடுக்கலாம், இரத்த அழுத்தத்தை குறைக்கும். வேக வைத்த வேர்க்கடலையில் உள்ள நியாசின், மாங்கனீசு, ஜிங்க் போன்றவை இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. வறுத்த வேர்க்கடலையை தவிர்க்க வேண்டும். பாதாமில் உள்ள மக்னீசியம், நார்ச்சத்துகள், மோனோசாச்சுரேட்டட் கொழுப்புகள் இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும். வால்நட்டில் உள்ள கால்சியம், விட்டமின் இ, துத்தநாகம், ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. மேற்கண்ட உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி நல்வாழ்வு வாழலாம். தொடர்ந்து ஆதரவு தரும் தங்களுக்கு நன்றி. வணக்கம். வாழ்க நலமுடன்.